இன்னைக்கு உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க. எம்எல்ஏ பெயரு எந்த நேரத்துல ராஜான்னு வச்சாங்கன்னு எனக்கு தெரியலங்க. எம்எல்ஏவுக்கு ராஜா என்கின்ற பெயரை வச்சிருக்கிறாங்க. ஆனா மக்கள் நீங்கெல்லாம் தென்காசியிலே வந்து உங்க எம்எல்ஏ யாருன்னு கேட்டா நீங்க ராஜான்னு சொல்றது இல்லை. அண்ணே அவர் பேரு ரவுடி ராஜா அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு 25 ஆண்டுகள் கழித்து முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ 25 ஆண்டுகள் கழித்து sankaran koil. ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், மீடியா நண்பர்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏ ஆன பிறகு தென்காசிக்கும் சங்கரங்கோவிலுக்கும் வளர்ச்சி வரல, அவருக்கு எங்கெல்லாம் வளர்ச்சி வந்திருக்குன்னு நான் சொல்றேன். மீடியா நண்பர்கள் குறிச்சு சிந்தாமணியிலிருந்து குற்றாலம் போகக்கூடிய மெயின் ரோட்டுல ஒரு தனியார் வங்கி அங்க இருக்கும். அந்த தனியார் வங்கி யார் பில்டிங்ல இருக்குன்னு போய் பாத்தீங்கன்னா அண்ணனுடைய பினாமி பில்டிங்ல 3 கோடி ரூபாய் அந்த சொத்து. அந்த பில்டிங் ஐயா நேர் எதிராக 4 அடுக்கு மாடி இருக்கக்கூடிய ஒரு அபார்ட்மெண்ட் இருக்கும், அதுவும் இந்த எம்எல்ஏ சொத்து. 5 அருவி இருக்கக்கூடிய இடத்துல சமீபத்தில் 2 கோடி ரூபாய்க்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கியிருக்காரு, அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. சுரண்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் எதிராவே மாமனார் பேர்ல மாமியார் பேர்ல இப்பதான் சொத்தை வாங்கியிருக்காரு, அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. எனக்கு எம்எல்ஏ அவர்கள் சங்கரன் கோவிலுக்கு வளர்ச்சி கொண்டு வரல, உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு வரல, உங்களுடைய விவசாய நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு வரல, அவர் சொத்து வாங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, கரிசோறுனா சண்டை, கொடியேத்துனா சண்டை, சாப்பாட்டுக்கு சண்டை, ரோட்டுல மாற்று கட்சிக்காரன் போனா சண்டை. ஒரு ரவுடி எப்படி ரோட்டில் இருப்பாரோ அது போல ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு சங்கரன் கோவில்ல எங்கே பார்த்தாலும் கூட மக்களை அடிப்பது உதைப்பது என்ற ஒரு எம்எல்ஏ ராஜா அவங்க இருக்கிறாங்க. இதை சகோதரிகள் இருக்கும் பொழுது இதை நான் பேச வேண்டாம் என்று நினைத்தேன். இது இருந்தும் தாய்மார்கள் இருக்கும் பொழுது ஏன் சொல்றேன், வேண்டாங்கம்மா, எம்எல்ஏனால ஒரு பைசா வேலை நடக்கல, எம்பினாலையும் ஒரு பைசா வேலை நடக்கல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுனாலே ஒரு பைசா வேலை நடக்கலைன்னா எங்கே இருந்து யார் உங்களுக்கு வேலை செய்ய போறாங்க? எம்எல்ஏ சரியில்லை, இருக்கக்கூடிய எம்பி சரியில்லை, மாநில அரசு சரியில்லை, தென்காசிக்கு எதுவும் நடக்கவில்லை என்றால் நீங்கள் Modi யை நம்ப வேண்டிய காலம் இது, வேற வழி இல்லைங்க. நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களை மட்டும்தான் நம்பி tenkasi பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் உங்க எல்லாத்துக்கும் இருக்கு.